ஹலோ வணக்கம். இன்றைய ஸ்பெஷல் மீன் தொக்கு எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம் வாங்க. கடாயில் தேவையான அளவு எண்ணெய் விட்டு, எண்ணெய் காஞ்ச பிறகு கடுகு போட்டு வெடி விடணுங்க. இதுக்கு இடையில நம்ம வந்து என்ன மீன் வந்து எடுத்துருக்கோன்னா, இன்றைக்கி வஞ்சிர மீன். முள் அதில் அதிகமாக இருக்காது இல்லையா, அதனால் அது அந்த மீன் எடுத்து உப்பு மஞ்சத்தூள் போட்டு வேக வச்சு அந்த மீனை முள்ளெல்லாம் எடுத்துட்டு உதிர்த்து வச்சுருக்கேன். இப்போ வந்து க எண்ணெய் காஞ்சி போச்சு, இப்போ கடுகு போடலாம். கடுகு நல்லா பொரிய விட்ட பிறகு அது நல்லா பொரித்து வெடித்து அடங்கின பிறகு தாங்க நம்ம வெங்காயம் போடணும். இப்போது வெங்காயம் வந்து நாலு சைஸ் பெரிய சைஸ் வெங்காயம் போட்டிருக்கேன். ஒரு அஞ்சு ஆறு தக்காளி வந்து நான் கட் பண்ணி வச்சுருக்கேன் இன்றைக்கி. இப்போ வந்து நல்லா இதை வந்து கொஞ்சம் உப்பு போட்டு கறிவேப்பிலையை போட்டு நல்லா வதங்கணும். இவ்வளோ வெங்காயம் வந்து சுருண்டு கம்மியாகும் பாருங்கள். அப்போ வந்து நம்ம தேவையான மசாலா சேர்க்க போகிறோம். நல்லா வதங்கி கோல்டன் ப்ரௌனில் வரட்டுங்க. வந்த பிறகு இவங்களுக்கு தேவையான மசாலா இப்போ கொடுக்குறோம் பாருங்கள். மிளகாய் தூள் மூணு ஸ்பூன் போடுறேன், தனியாத்தூள் ரெண்டு ஸ்பூனு, கொஞ்சம் மஞ்சள்தூள் போட்டு இந்த எண்ணெயில் ரெண்டு பேரட்டை பரட்டிட்டு அதுக்கப்புறமா தான் தக்காளி சேர்க்க போகிறோம். பொடியை கட் பண்ணி தக்காளி ஒரு அஞ்சு சைஸு பெரிய சைஸ் தக்காளி இதை போட்டு நல்லா வதக்க போகிறோம். தண்ணியே விடக்கூடாது, தக்காளி இருக்க தண்ணியே போதும், தண்ணி கொஞ்சம் கூட சேர்க்கக்கூடாது. இங்கே பாருங்கள், வதங்கிச்சு. தக்காளியை போடுறோம். தக்காளி போட்டு நல்லா கொஞ்சம் பாதி மேஷ் ஆகிற அளவுக்கு மோது தான் நம்ம வந்து ஏற்கனவே வேக வச்சு முள்ளுலாம் எடுத்துருக்கிற அந்த வஞ்சிரம் மீன் துண்டுகளை இதில் வந்து நம்ம சேர்க்க போகிறோம். சேர்த்து நல்லா பெரட்டி பெரட்டி நல்லா பதத்துக்கு வந்த பிறகு இப்போ தக்காளி வதந்துக்காக கொஞ்சம் உப்பு சேர்த்துருக்கேங்க. பார்த்து சேர்க்க சேர்க்கணும். ஏற்கனவே மீனில் வேக வச்சுருக்கோம், கொஞ்சம் உப்பு போட்டு ஃபஸ்ட்டில் வெங்காயம் வேகத்துக்கு போட்டிருக்கோம், இப்போ தக்காளி வேகத்துக்கு போட்டிருக்குறோம். கொஞ்சம் கொஞ்சமாக தான் சேர்க்கணும், பத்தலைனா கூட அப்புறம் கடைசியாக போட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா வதங்கிடுச்சு. இப்போது ஏற்கனவே வேக வச்சு முள்ளெல்லாம் எடுத்துருக்கிற வஞ்சிரம் துண்டுகளை வந்து இதில் சேர்க்குறோம். இது வந்து இதை போட்டு நம்ம வதக்கும் போது இந்த துண்டுகள்லாம் எல்லாம் வந்து நல்லா பிரிஞ்சு வந்துடும், இப்படியே இருக்காது.
இதை வதக்கி அந்த எண்ணெய் மேலே வர வரைக்கும் நம்ம வந்து இதை வந்து நம்ம மூடி போட்டு வேக விட்டு பெரட்டி பெரட்டி தண்ணி கொஞ்சம் சுண்டின பிறகு எடுக்கலாம். சாதத்துக்கு, சப்பாத்திக்கு, இட்லி, தோசை எல்லாத்துக்கும் சூட்டாகுங்க. ரொம்ப சுவையான இன்ட்ரெஸ்டிங்கான மீன் தொக்கு தயாராகிடுச்சி. இன்னும் கொஞ்ச நேரத்தில் இறக்க போகிறோம். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.